பட்டுக்கோட்டை அடுத்த ஆவணம் கிராமத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தஞ்சை தெற்கு மாவட்டம் சார்பில் மாபெரும் கவன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சமூக விரோத கூட்டம் மீது
நடவடிக்கையை உறுதி செய்.
நடவடிக்கை உறுதி செய்.
அண்ணல் காந்தியும் அம்பேத்கரும்
அண்ணல் காந்தி அம்பேத்கரும்
கண்ணியமிக்க காயிதே மில்லத்தும்.
கண்ணியமிக்க.
ஆவணம் ஜும்மா பள்ளிவாசல் அருகே டிசம்பர் ஆறாம் தேதியான இன்று மதியம் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு ஜெயினுலாபிதீன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத வழிபாட்டு தல சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றை நடைமுறைப்படுத்த உச்ச நீதிமன்றம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிறுபான்மை முஸ்லிம்களை பாதுகாக்க வேண்டும் என்பன உட்பட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தோழமை கட்சிகளான திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சி தோழர்கள், பிரதிநிதிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டுகளை ஆவணம் பிரைமரி நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் ஆவணம் ஜமாத் தலைவர் அப்துல் கரீம், ரபீத்தின், ரஹமத்துல்லா, மாநில துணைத் தலைவர் சம்சுதீன், இளைஞரணி மாவட்ட செயலாளர் நைனா முகமது, ஆவணம் பிரைமரி பொருளாளர் ஜாகீர் ஹுசேன், மாவட்ட பிரதிநிதி அப்துல் கரீம், ஆவணம் பிரைமரி துணைத் தலைவர் சுல்தான் அப்பாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் Imtiaz Ahmed, M Ibrahim Shah, M Subbarayan, A Shahul Hameed, S Abusali, M Abubakar ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஏ நைனா முகமது ஆவணம் பிரைமரி துணைத் தலைவர், ஆவணம் பிரைமரி துணை செயலாளர் முகமது நசீர், இளைஞரணி அமைப்பாளர் ஷேக் தாவூத் அலி, பஷீர் அலி, ஆவண பிரைமரி ஹிபத்துல்லா ஆகியோரும் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட துணைத் தலைவர் ஹாஜி கே எம் அப்துல் லத்தீப் துவக்க உரை நிகழ்த்தினார். ஆர்ப்பாட்டத்தில் என் கே ஏ காதர் இப்ராஹிம் வரவேற்புரை நிகழ்த்தினார்.
இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் அன்பழகன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் மஜீது, திமுக அவைத்தலைவர் சேகர், ஊராட்சி மன்ற தலைவர் ஆவணம் வத்சலா முத்துராமன், மாவட்ட வளர்ச்சிக்குழு உறுப்பினர் இலக்கியா நெப்போலியன், திமுக ஒன்றிய கவுன்சிலர் ராஜபிரியா ஜெயராமன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் K M S Abubakkar, C P I கிளை செயலாளர் ரகுபதி, ஒன்றிய குழு உறுப்பினர் சிபிஎம் குமாரசாமி ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் விவசாய சங்க மாவட்ட செயலாளர் அண்ணாதுரை, வடக்கு ஒன்றிய செயலாளர் மகேந்திரன் ஆகியோரும் பங்கேற்றனர். கண்டன முழக்கங்களை M Mohammed Iqbal, T Sheikh Abdullah ஊடகப் பிரிவு ஆகியோர் செய்திருந்தனர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் முகமது அஜிபுல்லா நன்றி உரை கூறினார்.
தஞ்சாவூர்ல தான் முத முத இந்தியன் முஸ்லீம் சார் சார் தெற்கு மாவட்ட சார்பாக அந்த ஓபி சம்பவத்தை கண்டித்து முதல் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, இப்போ ரெண்டாவது நடத்துறீங்க. இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடத்தப்படுது சார்?
அதாவது அந்த டிசம்பர் ஆறு என்பது எல்லாருக்கும் தெரியும். பாபரி மஸ்ஜிது இடிக்கப்பட்ட ஒரு துயரம் சம்பவம் நடந்த நாள். அந்த நாளிலே மீண்டும் ஒரு மஸ்ஜிதுக்கு பங்கம் விளைவிக்கின்ற வகையில் இந்த சங் பரிவார அமைப்புகள் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அவர்கள் ஊபியிலே சம்பல் மாவட்டம் சாஹி மஜீத் பள்ளிவாசலிலே அங்கே விஷ்ணுவுடைய அவதாரம், அதாவது நவீன கல்கியுடைய அவதாரம் அந்த இடத்திலே தான் அவர் தோன்றினார் என்ற அடிப்படையில் அவர்கள் ஒரு பிரச்சனையை உருவாக்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் பாபரி மஸ்ஜிதுக்கு பிறகு மூவாயிரம் இறை இல்லங்களை, பள்ளிவாசங்களை அவர்கள் அதை போல எடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நீண்ட கால திட்டங்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதனுடைய ஒரு முதல் கட்டமாக இன்றைக்கு அந்த ஊப்பியிலே சாஹி மஜீத் சம்பல் மாவட்டத்துடைய விஷயத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலும் பாபரி மஸ்ஜிதை நாங்கள் இழந்து விட்டோம். அதில் வந்து பெரும்பான்மையான இந்து சமுதாய மக்களும் எங்களுடைய வேதனையிலே அவங்க பங்கு பெற்றிருக்கிறார்கள். இது அநியாயம், அக்கிரமம் என்றெல்லாம் அந்த மக்களே சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு மத அடிப்படையிலே ஒரு வேறுபாடுகள் இல்லாமல் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற அடிப்படையிலே தொடர்ந்து நாம் பயணிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த பாபர் மஸ்ஜித் பிரச்சனையிலே இந்த சமுதாயம் மௌனம் காத்தது. அந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு எல்லாம் அன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு விமர்சனங்கள் நடந்தது என்பது எல்லாரும் அறிவார்கள். அது சட்டத்தின் அடிப்படையிலே எந்த தீர்ப்பும் வழங்கப்படவில்லை.
சட்டத்தை பொறுத்தவரையும் சாட்சியங்களும் தடயங்கள் தான், அதை வைத்து தான் தீர்ப்பு வழங்குவார்கள். ஆனால் இங்கே ஒரு மத அடிப்படையிலே தீர்ப்பு வழங்கப்பட்டது. இருந்தாலும் இந்த இறையாண்மை, இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் நாங்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். அப்படி நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டதற்கு காரணம் விளைவாக இவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு இறை இல்லங்களை, பள்ளிவாசலை குறிவைத்து இன்றைக்கு அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊபி மட்டுமல்ல, மதுரா போன்ற பள்ளிவாசல், குறிப்பாக அஜ்மீர் தர்கா கூட இன்றைக்கு அவர்கள் விட்டு வைக்கவில்லை. அதிலும் தொல்பொருள் ஆய்வாளர்கள் அங்கேயும் செல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள் உருவாகி இருக்கிறது. நாங்கள் என்ன கேட்கிறோம் என்று சொன்னால், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அந்த மத வழிபாடு சட்டங்கள் என்ன சொல்லி இருக்கிறது, அதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த சட்டத்திலே சொல்லப்பட்ட அம்சங்கள் என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்பாக இறை வழிபாடுகள், அதாவது கிறிஸ்தவ சர்ச்சாக இருக்கலாம், முஸ்லீம் பள்ளிவாசலாக இருக்கலாம், இந்து கோயிலாக இருக்கலாம், அது எந்த அடிப்படையில் இருந்ததோ அதை தொடர்ந்து அப்படியே நீடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சட்டம் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறது.
பட்டுக்கோட்டை அடுத்து ஆவணத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தெற்கு மாவட்ட தலைவர் எஸ் எம் ஜெயினுலாப்தீன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்த பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த கூட்டம்.